கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது ஒரு மந்தையைப் போல நம்மளை அருமையாக வழி நடத்துவார். இந்த நாட்களிலே ஆண்டவர் சொன்னார், நானே வாசலாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் தான் நம்முடைய நல்ல மேய்ப்பர். எனவே அவரை நாம் எல்லாரும் சேர்ந்து பாடி அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்த போகிறோம். மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரி திருச்சபையே. மந்தையில் சேராடுகளே அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? காடுகளில் பல நாடுகளில் என் ஜனம் சிதறுண்டு சாகுவதா? பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோர் யாரென் நாடுகளே. பாடுபட்டேன் அதற்காகவுமே தேடுவோம் யாரென் நாடுகளே. மந்தையில் சேராடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம பாரம் கொண்டே தேடுவோம் வாரே திருச்சபையே. மந்தையில் சேராடுகளே. சொல்லப்பட்டிராத இடங்களுண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்களுண்டு. சொல்லப்பட்டிராத இடங்களுண்டு, என்னை அங்கு செல்ல இன்று ஆட்களுண்டு. அழைப்பு பெற்றோர் யாவும் புறப்படுவி, இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாவும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆத்ம வாரம் கொண்டே தேடுவோம் யாரே திருச்சபையே, மந்தையில் சேரா ஆடுகளே. ஆண்டவருக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் துதியையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, மந்தையில் சேராத எத்தனையோ ஆடுகள் இந்த நாட்களில் உலகத்திலே அங்கும் இங்கும் ஆண்டவரே ஓடி திரிந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அவங்க எல்லாரும் உங்கள் மந்தையில் வந்து சேர ஆண்டவரே நீங்கள் உதவி செய்வீராக. எங்களையும் உம்முடைய மந்தையிலே சேர்த்து கொள்ளும். கர்த்தர் எங்களுடைய மேய்ப்பராய் இருக்கிறீர், நாங்கள் தாழ்ச்சி அடையோம் என்று சொன்னது போல எங்களை மந்தையிலே சேர்த்து எங்களை அந்த மந்தையிலே நிலைநிறுத்தி ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிறேன். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வேத வசனத்தில் ரொம்ப தெளிவாக ஆண்டவர் நமக்கு ஒரு அருமையான சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றார்? இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு என்று சொல்றார். ஆண்டவராகிய தேவன் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறார். சங்கீதம் 23 அது நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்த்தா இந்த 10ஆம் அதிகாரம் அதிகமாக எதை சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் நம்முடைய மேய்ப்பனாகவும் நாம் எல்லாரும் அவருடைய மந்தைகளாகவும் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்களும் அவரை பின்பற்றுகிறவர்களுமாக இருக்கிறோம் என்று நாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். சொல்லும்போது சொல்கிறாரு, நான் தான் வாசல் அப்படிங்கிறார். நான் தான் வாசல், நான் தான் மந்தைக்காக ஜீவனையை கொடுக்க வந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் தன்னை குறித்து இந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வாசித்து கேட்ட இந்த பகுதி வசனத்தின்படி ஆண்டவர் என்ன சொல்கிறாரு என்றால், இந்த தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு அப்படிங்கிறார். உலகத்தில் ரெண்டு விதமான ஆடுகளை குறித்து சொல்கிறார். ஒன்று தொழுவத்துக்கு உள்ளே உள்ளதும், இன்னொன்று தொழுவத்துக்கு வெளியில் இருக்கிற ஆடுகள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க எல்லாரும் அந்த தொழுவத்துக்குள்ளே வந்துடுவாங்க. அந்த தொழுவத்துக்குள்ளே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அவங்க பிரவேசித்து அவங்க உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவார்கள் என்று 9வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. யாரெல்லாம் இயேசுவினிடத்துக்கு வருகிறாங்களோ அவங்க எல்லாம் தொழுவத்துக்கு உள்ளே வந்துடுறாங்க. தொழுவத்துக்கு உள்ளே வந்தவங்களுக்கு ஆண்டவர் நிறைய பாதுகாப்பு கொடுக்கிறார். அங்கே அந்த தொழுவத்துக்குள்ளே வந்தவங்களை திருடன் வந்து திருடி கொண்டு போவதற்கும் இன்னும் அவங்களுக்கு விரோதமாக தீமை செய்வதற்கு நிறையா பிசாசு சூழ்ச்சி செஞ்சாலும் அந்த தொழுவத்துக்கு உள்ளே உள்ளவங்களை ஆண்டவர் அழகாக பாதுகாக்கிறார். மந்தை தொழுவம் என்றெல்லாம் சொல்லும்போது அது நம்மளை சபையை குறிக்கிறது. மந்தை என்று சொன்னால் மந்தைக்குள்ளே வருதல் அப்படின்னு சொன்னால் அது சபையை குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்டு தேவனுக்குள் வருவதை அது குறிக்கிறது. இன்றைக்கி நீங்கள் யோசித்து பாருங்கள், நீங்கள் மந்தைக்கு உள்ளே இருக்கிறீங்களா அல்லது மந்தைக்கு வெளியே இருக்கிறீங்களா அப்படின்னு யோசித்து பாருங்க. நீங்கள் இயேசுவை சொந்த இரட்சகரும் கர்த்தருமாக ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் எல்லாரும் மந்தைக்குள்ளே இருக்கிறீங்க. உங்களை என்னையும் ஆண்டவர் பாதுகாப்பார், எந்த தீங்கும் அணுகாமல் பாதுகாப்பார். ஆனால் மந்தைக்கு வெளியில் இருக்கிற மக்கள் பாதுகாப்பற்று இருக்கிறாங்க. அதனால தான் சொல்கிறாரு, இந்த மந்தைக்கு வெளியில் சிலர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் உள்ளே வரணும், அவங்கள நான் உள்ளே கொண்டு வரணும் ஆண்டவர் ஆசைப்படுறார். நீங்கள் மந்தைக்கு வெளியில் இருந்து கொண்டு தேவனை சேவிக்க முடியாது. தொழுவத்துக்கு வெளியில் இருந்து கொண்டு கர்த்தரை பின்பற்ற முடியாது. நீங்கள் தொழுவத்துக்கு உள்ளே வரணும், சபைக்கு உள்ளே வரணும், கிறிஸ்துவுக்கு உள்ளே வரணும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுக்குள், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அப்போ கர்த்தருக்குள்ள வந்து வருகிறவங்களுக்கு நிறைய நன்மைகள் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த வாக்கு தத்தங்களையும் அந்த ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிப்பதற்கு நீங்கள் மந்தைக்கு உள்ளே வந்து அல்லது தொழுவத்துக்கு உள்ளே வந்து அங்கே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அதை வாசித்த வசனத்தை திரும்ப வாசிக்கிறேன். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளை நான் கொண்டு வர வேண்டும், அவைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். பார்த்தீங்களா? மந்தைக்கு வெளியில இருந்த ஆடுகளும் மந்தைக்கு உள்ளே வந்த ஆடுகளும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். நம்ம எல்லாரையும் ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாக ஆண்டவர் ஏற்படுத்தி அவர் நம்மளை ஆளுகை செய்ய ஆசைப்படுறாரு. நீங்கள் உள்ளே வந்து பாதுகாப்பாக இருந்து என்றைக்கும் அவருடைய வெளிச்சத்தில் நடக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளிலையும் மந்தைக்கு வெளியில யாரெல்லாம் நின்று கொண்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் உங்கள் அன்பின் கயறுகளினாலே நீங்கள் உள்ளே கொண்டு வந்து நிலைநாட்டி ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பின் கரங்களில் தாழ்த்தி தருகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.